வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் இயற்கை இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு நடமாடும் பணம் நாட்டுக்கோழி என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பினை எடுத்து வந்திருக்கிறேன். நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தோரு மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று அங்கு வளர்க்கக்கூடிய இந்த பண்ணை முறை கோழி வளர்ப்பு முறைகளையும், கிராமப்புறங்களிலே அதிகமாக கொல்லைப்புறத்திலே வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி முறைகளையும் நேரடியாக கண்டு அவர்களுடைய தீவன மேலாண்மை, அது மட்டுமல்ல த தடுப்பு முறை, நோய் தடுப்பு முறை பற்றியெல்லாம் ஒரு பெரிய ஒரு தொகுப்பினை, ஒரு ஆராய்ச்சி தொகுப்பினை உங்களுக்காக எடுத்து வழங்க இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழியினுடைய இறைச்சி மக்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தேவைப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அது மூணு லட்சமாக போயிடுதுங்க. அப்போ இந்த நாட்டு கோழியாக இருக்கட்டும், அதே போல் பண்ணை கோழிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு இறைச்சியினுடைய தேவை முக்கியம். வியாபார நோக்கத்தில் இன்னைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறது இந்த நாட்டுக்கோழியும் இந்த பண்ணை கோழிகள் தாங்க. சரி, இதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பராமரிப்பு துறையில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பினை அற்ற வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அங்கே இருக்கக்கூடிய சிறு விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அதே விவசாய நிலத்தில் நீர் பற்றாக்குறை, அதை மட்டுமல்ல விவசாயத்தினுடைய தன்மை குறையக்கூடிய பகுதிகளில் இன்னைக்கு அவங்க ஏழை விவசாயிகளை தேர்ந்தெடுத்து நேரடியாக கிராமத்துக்கு நேரடியாக போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றியெல்லாம் இன்னைக்கு இலவசமாக கால்நடை பரம் பராமரிப்புத்துறை ஒவ்வொரு கிராமத்துக்கு நேரடியாக சென்று ஐந்து நாள் பயிற்சியை வழங்குதுங்க. அது மட்டுமல்ல, அவங்க குறைந்த மாநில மானிய மானியத்தில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை வழங்குறாங்க. இப்போ இந்த இன்னைக்கு இந்த கால்நடை பராமரிப்பு துறையிலே முக்கியமானது என்ன அப்படின்னா கோழி வளர்ப்பு. இந்த கோழி வளர்ப்பு பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லைங்க. அது ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று கறிக்கோழி, இன்னொன்று முட்டைக்கோழி. இந்த கறிக்கோழிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் இன்னைக்கு கொல்லப்புறத்திலே அதிகமாக எண்பது சதவீதம் எது எதை நம்பி வளர்க்குறாங்கன்னா அந்த கறிக்கோழி தான் வளர்க்குறாங்க. அதே போல் இந்த பண்ணை கோழிங்கிறது அது தனி ஒரு செக்டார். அடுத்த ஒரு வீடியோவில் பெரிய தொகுப்பாக பார்ப்போம். ஏன்னா இந்த நாட்டுக்கோழியை பொறுத்தவரையும் கொல்லைப்புறத்திலே ஒரு சாதாரணமாக ஒரு பத்துலேருந்து பத்து வச்சு வளர்க்குறவங்களையும் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். ஐம்பது வச்சு வளர்க்கக்கூடிய விவசாயிகள் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். நூறு கோழிகளை வச்சு பராமரிக்கக்கூடியவர்களை நேரடியாக நான் சந்தித்து அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை, விற்பனை வாய்ப்பை பற்றி ஒரு பெரிய தொகுப்பினை உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறேன். நண்பர்களே, அன்புக்குரிய நண்பர்களே, ஏன்னா இன்னைக்கு நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருளாதாரம். இதில் குஞ்சு பொறுத்தவரையும் குஞ்சு வாங்குறது முறையான இடத்துல வாங்கணுங்க. ஏன்னா தாய் முட்டையிலேருந்து தான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் நோய் பரவுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த குஞ்சு வாங்குறது ரோட்டில் விற்கிறோம், அந்த வீட்டுக்குள்ள வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி தயவு செய்து வாங்கிடக்கூடாது. நீங்கள் எங்கே சர்டிஃபிகேட் உள்ள சர்டிஃபிகேட் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொறிப்பகத்திலிருந்து வாங்கணுங்க. அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் இதற்குன்னு பல விஞ்ஞானிகள் பார்த்தீங்க அப்படின்னா பொறிச்சு ஒரு நாள் குஞ்சு விற்பனைக்கெல்லாம் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை போனீங்கன்னா நேரடியாக பதிவு அடிப்படையில் குஞ்சு வாங்கலாம். கோழி குஞ்சு அந்த பகுதிக்கு எது எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய கோழி குஞ்சுகள் எப்படிலாம் விஞ்ஞானம் விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடித்து நமக்காக வழங்குறாங்க, குறைந்த கட்டணத்தில் வழங்குறாங்க. அதை வாங்கி நம்ம வளர்க்கலாங்க. இது ஒரு முறை. பாரம்பரிய பாரம்பரியமாக குருவை பெருஞ்சாதி என்றெல்லாம் ஒரு கிராமத்திலே வரக்கூடிய இனங்கள் கலப்பினம் கலப்பணம் செய்து செய்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீரியத்தில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளை இரண்டு தலைமுறையாக வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்களையும் நான் நேரடியாக சந்தித்திருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி விரும்பாதவர்களும் முட்டையை விரும்பாதவர்களும் கை விட்டு எண்ணி சொல்லிவிடலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோழிக்கறினா அதற்குன்னு தனியாக ரசிகர்கள் இருக்கிறாங்க நாட்டுக்கோழினா. இப்போ இதில் முதல்ல என்ன அப்படின்னா ஒரு கோழி வந்து நம்ம எங்கே வாங்கணும், முறையான ஒரு சான்றிதழ் பெற்ற ஒரு பொறிப்பான், அதாவது நம்ம சொல்லக்கூடிய பொறிச்சு அதை விற்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கணும். அது எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா இன்னைக்கு அது குறிப்பிட்ட கால்நடை பராமரிப்புத்துறை, அதே ஒரு நோய் தடுப்பு முறை, இவங்க வந்து அந்த பண்ணைக்கு நேரடியாக சென்று அவங்க சர்டிஃபிகேட் வழங்கியிருக்கிறார்களா அப்படி என்பதெல்லாம் பார்த்து அந்த இடத்துல குஞ்சுகள் வாங்கப்பட வேண்டும். இப்போ இதை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணை, அதாவது நம்ம வாங்கக்கூடிய நாட்டுக்கோழிகளை, அதாவது நம்ம கால்நடை பராமரிப்பு துறைகளின் மூலமாக வாங்கக்கூடிய இந்த குஞ்சுகளை வந்து ஒரு நாள் குஞ்சை வந்து நம்ம எவ்வளவு நாளைக்கு வந்து நம்ம பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஏழு வாரம் நம்ம வந்து இதை வந்து பாதுகாப்பு பண்ணணும். ஏழு வாரங்கிறது எப்படி சார் பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்னா ப்ரூடிங், அதாவது ப்ரூடிங் மெத்தட்னு சொல்கிறது செயற்கை வெப்பமூட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா எளிமை முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு கிடைக்கக்கூடிய அட்டைப்பெட்டிகளை அட்டைப்பெட்டிகளை நம்ம என்ன செய்யலாம்னா ரவுண்டு கூடாரம் அமைத்து கூடாரம் அமைத்து அதற்கு வந்து ஒரு குண்டு பல்பு, அதாவது சொல்லக்கூடிய ஒரு நூறு நூறு வாட்ஸு குண்டு பல்போ அல்லது நாற்பது வாட்ஸு குண்டு பல்போ நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது தொண்ணூத்தஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டு வெப்பம் இருக்கணும். அது அந்த கோழி குஞ்சு தகுந்தாறு போல இருக்கணும். ஆனால் எத்தனை நாளைக்கு இந்த ப்ரூடிங் இருக்கணும் அப்படின்னா குறைந்தது ஆறுலேருந்து ஏழு வாரம் அதுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ பாரம்பரியம் பாரம்பரியமாக வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகள் வந்து அதனுடைய தாய் வந்து அதை வந்து அது தேவையான உஷ்ணத்தை சே இயற்கையாக கொடுத்து அதை பாதுகாத்து வளர்க்குது. ஆனால் நம்ம பண்ணைகள் இந்த கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாகவோ அல்லது சில சிறந்த சான்றிதழ் பெற்ற அந்த பொறிப்பானிலிருந்து வாங்கக்கூடிய அந்த குஞ்சுகளை வந்து பராமரிக்கிறது தான் முக்கியம். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் போய் கிராமப்புறங்களில் சார் இது மாதிரி நான் வந்து கால்நடை பராமரிப்பு துறையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு ஒரு ப இருபது குஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அதில் பத்து வந்து கீரிப்புள்ளி பிடிச்சிட்டு போயிடுச்சு, பத்து வந்து காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு, அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பூனை சாப்பிட்டு போயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பராமரிப்பு பாதுகாப்பு பராமரிப்பில் இருக்கக்கூடிய தவறினால வந்து தான் இழப்பு பெரும்பாலும் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் சந்திக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஆறுலேருந்து ஏழு வாரத்திற்கு அதுக்கு என்னன்னா குறிப்பிட்ட பாதுகாப்பு ப்ரூடிங் கொடுக்கணும். அதே போல் இதில் மெயின் என்ன அப்படின்னா, இந்த ஆறு வாரம் ஆறுலேருந்து ஏழு வாரத்துக்குள்ள அதுக்கு ராணிக்கட்டு, அதாவது நம்ம வந்து வெள்ளைக்கழிச்சல் நோய், இது வந்து கோழி வளர்ப்பு தெரு வளர்க்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்ம வாங்கக்கூடிய இந்த பண்ணை குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, பண்ணை நாட்டுக்கோழி குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, கால்நடை பல்கலைக்கழகத்திலே வழங்கக்கூடிய அந்த ஒரு நாள் குஞ்சாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஆறாவது நாள் முதல் தடுப்பூசி போட்டுக்கணும். எப்படி போடணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்கன்னா அவங்க தடுப்பூசி அதுக்கு வழங்குவாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்டர் ஊசின்னு ஒரு பதினாலாவது நாள் வர சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஊசி போட்டுக்கணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஏழாவது வாரத்துலேருந்து நீங்கள் பத்தாவது வாரத்துக்குள்ளே நீங்கள் அந்த பூஸ்டர் ஊசியை தொடர்ந்து நீங்கள் வந்து போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த ராணிக்கெட் நோய் வராதுங்க. இந்த ராணிக்கெட்டுனா வேற ஒன்றும் இல்லைங்க, இது ஆறாவது நாள்லேயே வரக்கூடியது. இந்த ஆறு வாரத்துக்குள்ளேயும் இந்த நோய் வந்து தாக்கும். சரி, பார்த்தீங்கன்னா சோறு ஒன்று காணப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்காது, நடக்காது, தெல்லாடும், ரத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா சளி மாதிரி அதனுடைய சாணம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், இறப்பு தான். அதனால் முதல்ல ஆறாவது நாள் நீங்கள் ஆறாவது நாள் என்ன சொன்னீங்க, என்ன ராணிக்கெட்டிற்கான தடுப்பூசி கண்டிப்பாக போட்டுக்கணும். அதற்கு பிறகு மருத்துவருடைய ஆலோசனையை தெரிஞ்சுக்கிட்டு பதினாலாவது நாள் போடணும். அடுத்து நீங்கள் ஆறாவது வாரம் ஆறாவது வாரம் ஆறாவது வாரம் போட்டுக்கணுங்க. இது அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா பூஸ்டர் சொல்லுவாங்க.
சரி சார், இது வந்து பண்ணை கோழிகளுக்கும் இதுக்கும் பண்ணை கோழிகளுக்கும் அந்த ராணிக்கட்டு நோய் வரும், வராமல் இருக்காது. அப்போ அதுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் அந்த கோழிகளுக்கான தடுப்பூசி அட்டவணை கொடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் நான் போய் ஒரு நான் பெரிய பெரிய நாமக்கல்லோ அதே போல் பெரிய பெரிய சேலமோ இந்த மாதிரி பகுதிகளில் முட்டை கோழிகள் வளர்க்கக்கூடிய பண்ணைகளுக்கு நேரடியாக போயிருக்கேன். அது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு வாரத்தில் இந்த பிராய்லர் முட்டை கோ முட்டை கோழி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது தடுப்பூசி போட்டுக்குது, பார்த்துக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ராணிக்கட்டுக்குன்னே தனியாக வருது. இந்த ராணிக்கட்டு நோய் வந்து அந்த பண்ணை கோழிகளுக்கும் வருது, நம்ம வளர்க்கக்கூடிய கொல்லைப்புறத்தில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளுக்கும் இந்த ராணிக்கட்டு வருதுங்க. அப்போ கொல்லைப்புறத்தில் உள்ளவங்க நீங்கள் மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னா ராணிக்கட்டுக்கான தடுப்பூசி போட்டுக்கணும். குஞ்சு எப்போ வாங்குறீங்களோ ஆறாம் நாள் போட்டுக்கணும், அதற்கு பிறகு பதினாலாம் நாள் போட்டுக்கணும். நீங்கள் கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆறாவது வார வார வாரத்தில் போடுறாங்க, அதே போல் பத்தாவது வாரத்துலையும் இந்த ராணிக்கட்டுக்கான தடுப்பூசி போடுறாங்க. சரி சார், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மை நோய். அம்மை நோய்னு பார்த்தீங்க அப்படின்னா வெ வெயில் காலங்களில் தான் அதிகமாக வரும். கொண்டைகளில் வரும், பார்த்தீங்கன்னா தாவை கீழே வரும், அது சுவாச பிரச்சனை ஏற்படுத்தும். அது வந்துச்சுன்னா போட்டுக்குங்க. ஏன்னா தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும், தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் நோய் வந்தால் தான் போட்டுக்கணும். தடுப்பூசி தேவையில்லாமல் போட்டோம்னா அதுவே கோழிகளுக்கோ பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால எங்கேயோ ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொல்லைப்புற கோழி வளர்க்கக்கூடிய நபர் வந்து என் கோழிக்கு அம்மை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கு நேரே சொல்லணும், ஐயா அந்த மாதிரி இந்த பகுதியில் இந்த மாதிரி அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா அதற்கேற்றார் போல் அவங்க தடுப்பூசியை வர வச்சு நம்ம கோழிக்கும் போடுவாங்க, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோழிகளுக்கும் போடுவாங்க. பராமரிப்புத்துறையை நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கணும். ஆனால் இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் இறப்புகளை ஒரு நாற்பது கோழி ஒரே நாளில் சாகுது, ஐம்பது கோழி உடனே சாகுது. இது என்ன ஆராய்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், கால்நடை துறை சார்ந்த விஞ்ஞானிகளிடம் நேரடியாக கேட்கும்போது பண்ணை கோழிகளை பாதிக்கக்கூடிய ஐடிஆர் சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் நோய் தாக்குகிறது. இந்த பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய இந்த எய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நோயை போல நம்ம கோழிகளுக்கும் இந்த ஐடியான்னு சொல்லக்கூடிய நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த இறக்குதுங்கிறாங்க. அப்போ ஒரு கோழி நம்ம நான் கொல்லைப்புறத்தில் வளர்க்கக்கூடிய கோழி இறந்துருச்சுன்னா அதை கொண்ட குளத்துலையோ நீர்லையோ நீங்கள் கொண்ட போட்டு போட்டுறாதீங்க. நேராக பக்கத்தில் இருக்கக்கூடிய நேராக கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு போங்க. அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இந்த கோழி எதனால சாகுது, எந்த நோயினாலையா, இல்லை உணவு முறைகள் மூலமாகவா, இல்லை வேற ஏதாவது ஒரு பாய்சன் மூலமாக அப்படின்னு நீங்கள் முதல்ல என்ன தெரியணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையை நீங்கள் வந்து ஆலோசிக்கணுங்க. அவங்கள்ட்ட பரிசீலனை செய்யணும். அதற்கு பிறகு அவங்களுடைய ஆலோசனை அடிப்படையில் மற்ற கோழிகளை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரையும் நாட்டுக்கோழியை பொறுத்தவரையும் நான் போயிட்டு ஒரு இருபது இருபத்தோரு சதவீதம் இருபத்தோரு மாவட்டங்களில் பாட்டி வைத்தியங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேறுபடுதுங்க. அது அது இது பொறுத்தவரையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகள் இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், இந்த உலகத்திலே எல்லா உயிரினும் வாழக்கூடிய உரிமை இருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய தீமை தரக்கூடிய பாக்டீரியா இருக்குது, அதே போல் தீமை தரக்கூடிய வைரஸும் இந்த பூமியில் இருக்குது, அதே புஞ்சைகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளை வந்து சரி செய்யணும்னா அதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா தடுப்பூசி தான். வைரஸ் நோய்க்கு வந்து வருவதற்கு முன்னால் தடுப்பதற்கு தான் மருந்து இருக்கே தவிர வந்ததுக்கு பிறகு எந்த மருந்துமே வேலை செய்யாது, இறப்பு தான். இது இதுவரையும் கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞான ரீதியாக என்னை பொறுத்தவரையும் நான் போன இருபத்தி ஒரு மாவட்டங்களில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ராணிக்கெட் நோய் வந்து முழுமையாக அதுக்கான தடுப்பூசி போடுறாங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் அம்மைக்கு நோய் தேவைன்னா அந்த வெயில் காலங்களில் வந்துச்சுன்னா போட்டுக்கிறாங்க. இந்த இந்த அந்த ராணிக்கட் நோய்க்கை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கொல்லைப்புற நோய் இருக்கிறவங்க பயப்படவே வேண்டாம். நீங்கள் வாட்டுக்கும் லாபகரமாக வளர்க்கலாம். ஆமாம், இது அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் பெரிய கோழியாக இருந்தால் ஏழிலிருந்து பத்து வாரத்துக்குள் நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அதாவது பூஸ்டர் ஊசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கு போனீங்கன்னா போட்டுக்குங்க. என்ன அப்போ லாபகரமாக நம்ம வந்து நாட்டுக்கோழியை வளர்க்கணும்னா, கொல்லைப்புறத்தில் கூடிய கோழியை வளர்க்கணும்னா நீங்கள் மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னா ராணிக்கட்டுக்கான தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுங்க. இது விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இதுக்கு பாட்டி வைத்தியம்ங்கிறது பயனே வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட இல்லை. ஏன்னா வைரஸ் நோயை பொறுத்தவரையும் தடுப்பூசி தான் தடுப்பூசி தான் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு தலைப்பினை உங்களுக்காக வழங்கியதற்கு என்னுடைய கால்நடை பராமரிப்பு துறையினுடைய விஞ்ஞானிகள் மற்றும் கிராம பொதுமக்கள், அதே போல இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களுக்கு நேரத்தை நன்றியை சொல்லி அடுத்த ஒரு சிறப்பான ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.